தாய்மார்களே, பெரியோர்களே.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய விடுதலை பார்வைக்கு அன்போடு வரவேற்கிறோம். உலகின் ஒரே பகுத்தறிவு நாளேடான விடுதலை இன்று பல்வேறு செய்திகளை தாங்கிய ஏடாக வெளிவந்துள்ளது. முதலில் சில செய்திகளை ஒருவரி செய்திகளாக பார்க்கலாம். கேரளாவில் அரசின் பரிந்துரை இல்லாமல் ஆளுநரால் நியமிக்கப்பட்ட துணை பல்கலைக்கழக துணைவேந்தர்களின் பதவிகளை ரத்து செய்து கேரள உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. தருமபுரம் ஆதிநகர்த்தார் பட்டண பிரவேசம் என்ற பெயரில் மனிதரை மனிதரே சுமக்கும் நிகழ்வு நடைபெற்று அதற்கு எதிராக dravidar kazhagam உள்ளிட்ட அமைப்புகள் இன்று போராட்டம் நடத்தின. தமிழ்நாட்டில் அச்சப்படும் வகையில் கரோனா பரவல் இல்லை என்று தமிழ்நாடு சுகாதாரத்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் சேர்க்கைக்கான இணைய வழி விண்ணப்ப பதிவு தொடங்கப்பட்ட 13 நாளில் 1,61,324 மாணவர்கள் பதிவு செய்துள்ளதாக உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் தெரிவித்துள்ளார். 10ஆம் வகுப்பு மற்றும் 11ஆம் வகுப்பு தேர்வுகளில் வெற்றி வாய்ப்பை தவறவிட்ட மாணவர்களுக்கான துணைத் தேர்வுக்கு மே 22ஆம் தேதி முதல் விண்ணப்பிக்கலாம் என்று அரசு தேர்வுகள் இயக்ககம் அறிவித்துள்ளது. இந்தியர்களில் 3இல் ஒருவர் தூக்க பற்றாக்குறையால் அவதிப்படுவதாக வேக்ஃபிட் என்னும் நிறுவனம் நடத்திய ஆய்வில் தெரியவந்துள்ளது. கோயில்களுக்கு சொந்தமான பயன்பாடு இல்லாத நிலங்களில் பனை, இலுப்பை போன்ற நாட்டு மரங்களை நட்டு பராமரிக்கும்படி இந்து சமய அறநிலையத்துறை அதிகாரிகளுக்கு உத்தரவிடப்பட்டுள்ளது. கடந்த பத்தாண்டுகளில் 1.36% இருந்த வேளாண் வளர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழக ஆட்சியில் 5.66% உயர்ந்து சாதனை படைத்துள்ளது என்று தமிழ்நாடு அரசு தெரிவித்துள்ளது. சில செய்திகளை விரிவான செய்திகளாக பார்க்கலாம். மதவாத கண்ணோட்டத்தோடு இராணுவ அதிகாரியான ஒரு பெண்ணை விமர்சித்த பாரதிய ஜனதா கட்சியினுடைய மத்திய பிரதேச அமைச்சரின் மன்னிப்பை ஏற்க முடியாது என்று உச்சநீதிமன்றம் தெரிவித்துள்ளது. மேலும் அந்த வழக்கினை நேரடியாக விசாரிக்க சிறப்பு புலனாய்வு குழுவை உருவாக்க வேண்டும் என்று மத்திய பிரதேச தலைமை காவல் இயக்குநரகத்திற்கு உத்தரவிட்டுள்ளது. கிருஷ்ணகிரி மாவட்டம் மத்தூரில் அரசு மேல்நிலைப்பள்ளியில் சரஸ்வதி சிலை அமைக்கும் பணி தொடங்கி நடைபெற்ற நிலையில் திராவிடர் கழகத்தின் எதிர்ப்பால் அந்த சிலை அகற்றப்பட்டுள்ளது. இன்றைய தலையங்கம் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியை அவமதிப்பதா எனும் தலைப்பில் வெளியாகியுள்ளது. இந்தியாவில் ஒடுக்கப்பட்ட சமூகத்திலிருந்து இதுவரை 2 தலைமை நீதிபதிகள் தான் வந்திருக்கிறார்கள். அதிலும் ஒடுக்கப்பட்ட சமூகத்திலிருந்து பௌத்தராக முதல் நீதிபதியாக தற்போது கவாய் அவர்கள்தான், PR Gavai அவர்கள்தான் வந்திருக்கின்றார். அவர் வந்தது முதலே இயல்பாகவே அந்த நீதித்துறையின் மாண்பை காக்க வேண்டும் என்னும் நிலைப்பாட்டில் உறுதியாக பல்வேறு அவருடைய விருப்பங்களை தெரிவித்து வருகிறார். அவர் பதவியேற்று 2 நாட்களுக்கு முன்பு மகாராஷ்டிரா, தனது சொந்த மாநிலமான மகாராஷ்டிராவுக்கு செல்கிறார். அங்கே இயல்பாக இந்தியாவினுடைய அந்த பதவி தரவரிசை என்றால் குடியரசுத் தலைவர், துணை குடியரசுத் தலைவர், மூன்றாவதாக உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி இருக்கிறார். அந்த நிலையில் உச்சநீதிமன்ற நீதிபதி ஒரு மாநிலத்திற்கு சென்றால் அந்த மாநிலத்தின் உயர் அதிகாரிகள், அமைச்சர்கள் வந்து வரவேற்பது வழக்கம். இயல்பாக அப்படித்தான் இதுவரை நடந்து வந்திருக்கிறது. இந்த நிலையில் அவரது வருகையை புறக்கணித்திருக்கிறார்கள். தலைமை செயலாளர், காவல்துறை தலைமை இயக்குனர் உள்ளிட்ட உயர் அதிகாரிகள் அனைவரும் புறக்கணித்திருக்கிறார்கள். இந்த நிகழ்வு ரொம்ப மிகவும் சாதாரணமாக எடுத்துக்கொள்ள முடியாது என்று விடுதலை தலையங்கம் கூறியிருக்கிறது. இயல்பாகவே இந்துத்துவவாதிகளுக்கு இருக்கின்ற அந்த சாதிய மனோபாவம், ஆதிக்க மனோபாவம் அவை வெறுப்பாக இவ்வாறு அவமதிக்க தூண்டுகின்றன என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மகாராஷ்டிராவில் முதலமைச்சரான பார்ப்பனர் தேவேந்திர பட்னாவிஸ் உத்தரவின் பேரில் தான் இவ்வாறு நடந்திருக்க வேண்டும் என்றும், தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர் தலைமை நீதிபதியே ஆனாலும் மராட்டியராக இருந்த போதிலும் அவரை அவமானப்படுத்திய நிகழ்வு ஒட்டுமொத்த இந்தியாவையே அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியுள்ளது என்று தெரிவித்திருக்கின்றார். மேலும் அவர்களுடைய பச்சையான வர்ணாசிரம கொள்கைகளை பற்றி அவர்களுக்கான வழிகாட்டு நூலாக கருதப்படுகின்ற பஞ்சாப் தாட்ஸ், ஞானகங்கை என்கின்ற பஞ்சாப் தாட்ஸ் நூலிலிருந்து பல்வேறு செய்திகளை எடுத்து விளக்கி கடும் கண்டனத்தை தெரிவித்துள்ளது விடுதலை. மேலும் சில முக்கியமான கட்டுரைகள் இடம்பெற்றிருக்கின்றன, முக்கிய உரைகள், பல்வேறு செய்திகள் இடம்பெற்றிருக்கின்றன. வாசகர்கள் படித்து பயன்பெற வேண்டும். இதுபோன்ற செய்தி உரையாடல், தலைவர்களுடைய உரைகள், முக்கிய பிரமுகர்களின் நேர்காணல்கள், திரைப்படம், ஆவணப்படம், குறும்படம் உள்ளிட்ட ஏராளமான காணொலிகள் தொடர்ச்சியாக Periyar vision OTTயில் ஒளிபரப்பப்படுகின்றன. அவற்றை காண Periyar vision OTT செயலியை பதிவிறக்கம் செய்து சந்தா செலுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.